Hi friends, welcome to TNpsc MathWizard. A equal to 2 power 2 into 3 power 3, b equal to 3 square into 5 power cube, c equal to 5 square into 2 cube எனில் மீ.பொ.வ. A square b cube plus மீ.பொ.வ. B square c cube plus மீ.பொ.வ. C square a cube இன் மதிப்பு காண்க. இப்படி கொஷின் கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு ஏ பி சின்னு மூணு வேல்யூ கொடுத்துருக்காங்க. HCF வந்து கேட்டிருக்காங்க. HCF வந்து என்ன போடுறோம்னா, first a square b cube அதுக்கு ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கிறோம். ஏவோட வேல்யூ போட்டு அது ஸ்கொயர் போட்டுக்கிறோம். பியோட வேல்யூ போட்டு அது க்யூப் போட்டுக்கிறோம். அப்போ வந்து a power m the whole power n equal to AMN இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணி உள்ளே மல்டிப்ளை பண்ணிக்கிறோம். இப்போ 2 square the whole power 2ன்னு இருக்கும். அப்போ 2 இன்ட்டு 2 4 வரும். 2 பவர் 4 இன்ட்டு இப்போ 3 இன்ட்டு 2 வந்து 6, 3 பவர் 6. இதுக்கு நான் வந்து 2 இன்ட்டு 3 வந்து 6, 3 power 6 into 5 power 9 நமக்கு கிடைக்கிது. இதில் காமனாக என்ன, ஹெச்சிஎஃப்னா காமனாக இருக்கிறது தானே எடுக்கணும். காமனாக 3 பவர் 6 இருக்குது, அதை எடுத்துக்கிறோம். அதே மாதிரி HCF of b square c cube கண்டுபிடிக்கிறோம். பியோட வேல்யூ போட்டு ஸ்கொயர் போட்டுக்கிறோம். சியோட வேல்யூ போட்டு க்யூப் போட்டுக்கிறோம். இதில் காமனாக என்ன இருக்குன்னா 5 பவர் 6 இருக்குது, இதையும் கண்டுபிடிச்சிக்கிறோம். அடுத்தது HCF of c square a cube கண்டுபிடிக்கிறோம். அது கண்டுபிடிச்சா 2 பவர் 6 கிடைக்கிது. இப்போ வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா எல்லாத்தையும் ஆட் பண்ணி கேட்டிருக்காங்க. எல்லாத்தையும் ஆட் பண்ணால் 3 power 6 plus 5 power 6 plus 2 power 6, இதுதான் இதோட ஆன்சர். இது மாதிரி நிறைய கொஷின் எடுத்து சால்வ் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங் our video. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.